Welcome to Sakthi Infotech Diploma in Computer Application lesson number 19. இந்த லெசன்லேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் வேர்டு அப்படின்ற சாஃப்ட்வேரை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நீங்கள் பார்த்த அந்த பெயிண்ட்டு, நோட் பேடு, கீபோர்டு இதெல்லாமே ரொம்ப பேசிக்கான விஷயங்கள், அடிப்படையாக தேவைப்படக்கூடிய விஷயங்கள். இதிலிருந்து தான் ஒரிஜினலாகவே நீங்கள் ஒரு ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட வேலைகளை எப்படி செய்கிறோம் அப்படின்றதெல்லாம் பார்க்க போகிறோம். ரைட், இந்த சாஃப்ட்வேரை பேர் என்னென்னா MS Word, Microsoft Word. Right, இந்த லெசனில் மைக்ரோசாஃப்ட் வேர்டுனா என்ன, அந்த வேர்டுன்ற சாஃப்ட்வேரை எப்படி ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். MS Word அப்படின்றது என்னென்னா மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வேர்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? மைக்ரோசாஃப்ட் அப்படின்றது கம்பெனியோட பேர். ஆஃபீஸ் பர்பஸ்க்காக கிரியேட் பண்ண ஒரு அப்ளிகேஷன் தான் வேர்டு. வேர்டு அப்படின்னா வார்த்தைகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ வார்த்தைகள் சம்மந்தப்பட்ட வேலைகளை கம்ப்யூட்டருக்குள்ளே செய்யணும் அப்படின்னா அதுக்கு நிறைய சாஃப்ட்வேர் இருக்குது. வேர்ட் ப்ராசஸிங் சாஃப்ட்வேர் நிறைய இருந்தாலுமே கூட வேர்டு அப்படின்றது மைக்ரோசாஃப்டோட இந்த வேர்டுன்றது தான் பெரும்பாலான ஆஃபீஸில் யூஸ் பண்ணுவாங்க. அப்போது நீங்கள் இதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா பெரும்பாலான ஆஃபீஸில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த சாஃப்ட்வேரை ஈஸியாக உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியும். ரைட், இந்த மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸை வேர்டை நான் ஏன் கற்றுக்கணும், பெயிண்ட்டை ஏன் கற்றுக்கிட்டோம்? ஒரு பெயிண்டிங் வரையலாம், அதை சேவ் பண்ணிட்டு பிரிண்ட் எடுக்கலாம், யாருக்காச்சும் அனுப்பலாம், அந்த மாதிரி வேலைகள். மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வேர்டை ஏன் கற்றுக்கணும் அப்படின்னா டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறதுக்காக. இந்த ஒரே விஷயம் தாங்க. மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வேர்டோட முக்கியமான தேவையே டாக்குமெண்ட் ரெடி பண்ணுறது தான். அந்த டாக்குமெண்ட் அப்படின்றது ஒரு லீவ் லெட்டராக இருக்கலாம், பயோடேட்டாவாக இருக்கலாம், ரெசியூமாக இருக்கலாம், ஓகேங்களா, ஆஃபீஸ் சம்மந்தப்பட்டது ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டராக இருக்கலாம், இந்த மாதிரியான ஒரு எப்படி சொல்கிறது ஒரு டெலிவரி போடுறோம் அந்த மாதிரியான வேலைகள், ஒரு பேப்பரில் டைப் பண்ணுற வேலையை என்னென்னலாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பெரும்பாலான கம்பெனியில் இந்த மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வேர்டை வச்சுக்கிட்டு தான் செய்கிறாங்க. அதுதான் சிம்பிளாக டாக்குமெண்ட் சாஃப்ட்வேர் அப்படின்றது நாம் சொல்கிறோம். ஓகேங்களா? இதை மட்டும் புரிஞ்சுங்க. அப்போது MS வேர்டுன்ற சாஃப்ட்வேரை நீங்கள் தரோவாக கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும், பேப்பரில் டைப் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்ய முடியும். அது ஒவ்வொன்றா நீங்கள் சாஃப்ட்வேருக்குள்ளே போகும்போது புரிய ஆரம்பிக்கும். ரைட், இந்த சாஃப்ட்வேரை கம்ப்யூட்டரில் எப்படியெல்லாம் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆல்ரெடி உங்களுக்கு பெயிண்ட்டுக்கு சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, சேம் அதே மெத்தட் தான், சேம் அதே மெத்தடு தான் எல்லா விதமான சாஃப்ட்வேருக்குமே பொருந்தும். உதாரணத்துக்கு டெஸ்க்டாப்பில் மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வேர்டு அப்படின்ற ஒரு ஐக்கான் இருக்கான்றதை பார்க்குறோம். இருந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், டபுள் கிளிக் பண்ணால் ஓப்பன் ஆகும். டபுள் கிளிக் பண்ண முடியலனாலுமே கூட ரைட் கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ணலாம், ஓப்பன் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஐக்கான் மேலே ஒரு தடவை கிளிக் பண்ணிட்டு கீபோர்டில் என்ட்ரு கீயும் கொடுக்கலாம். நான் உங்ககிட்ட ஏன் என்ட்ரு கீ பெயிண்டில் சொல்லலாம் அப்படின்னா கீபோர்டுக்கான கான்செப்ட் அப்போ நம்ம பார்க்கலன்றதால சொன்னாலும் உங்களுக்கு புரிஞ்சிருக்காது.
Second option start Microsoft Office Word, start பட்டனை கிளிக் பண்ண உடனே சைடில் உங்களுக்கு தெரியும். மூணாவது ஸ்டார்ட்டு, அதுக்கப்புறம் ஆப்ஷனுக்குள்ளே போய் சர்ச் பண்ணி பார்த்தோம்னா இருக்கும். அதே மாதிரி ஸ்டார்ட்டு சர்ச் ப்ரோக்ராம்ஸ் அண்ட் ஃபைல்ஸில் வின் வேர்டில் ஜஸ்ட் வேர்டுன்னு டைப் பண்ணால் கூட என்ன ஆகும், ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் விண்டோஸ் கீயும் ஆர் கீயும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த ரன் கமாண்ட் ஓப்பன் ஆகும். இருங்க, ஒவ்வொன்றா செஞ்சே பார்க்கலாம். நாம ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் டெஸ்க்டாப்பில் மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வேர்டு இருக்கான்னு பார்க்குறோம். இருக்கா? மேபி வேர்டுன்னு இருக்கலாம், மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ்னு இருக்கலாம், மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வேர்டு 2007, 2010, 13, 16, 19 சொல்லிட்டு நிறைய வெர்ஷன் இருக்குது. எதனா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ஐக்கான் பார்க்குறீங்க அப்படின்னாலே அதில் ஏதோ ஒரு வெர்ஷன் அப்ளிகேஷன் இருக்குன்றதை புரிஞ்சுக்குங்க. நான் என்ன பண்ணலாம், டபுள் கிளிக் பண்ணாலும் அந்த அப்ளிகேஷன் நமக்கு ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். நான் என்ன பண்ணுறேன்னா பிளாங்க் டாக்குமெண்ட்ன்றதை இப்போதைக்கு கொடுத்துக்கிறேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம், ஓப்பன், இப்படியும் ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு தடவை கிளிக் பண்ணிக்கிட்டு என்டர் கீ கொடுத்தாலும் என்ன ஆகும், அது ஓப்பன் பண்ணுறதுக்கான அந்த ஆப்ஷனுக்குள்ளே தான் போகும். இது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். செகண்ட் ஆப்ஷன் பாருங்கள், ஸ்டார்ட்டு மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் வேர்டு. இங்கே இருக்கிற இந்த ஸ்டார்ட் பட்டனை ஒரு தடவை கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா சைடில் பாருங்கள் வேர்டுன்னு இருக்கு இல்லையா, இதையும் என்ன பண்ணலாம், கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டார்ட்டு வேர்டு, ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணுறோம். கீழே ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா W அப்படின்ற அந்த இடத்துல வேர்டுன்னு இருக்கும். இதையும் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வேறு என்ன மெத்தட் அப்படின்னா ஸ்டார்ட்டு சர்ச் ப்ரோக்ராம்ஸ் அண்ட் ஃபைல்ஸில் வின் வேர்டு அப்படின்னு டைப் பண்ணலாம். ஜஸ்ட் வேர்டுன்னு கூட டைப் பண்ணலாம். அந்த ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணுறீங்க. இதெல்லாம் தேடி பார்த்துட்டுமே கூட எங்கே இருக்குதுன்னு தெரியல அப்படின்னா நீங்கள் WORD அப்படின்றத டைப் பண்ணாலே போதும், வேர்ட் சம்மந்தப்பட்ட எல்லாமே இங்கே லிஸ்ட் வரும். இந்த ஐக்கானை பார்த்தே கண்டுபிடிச்சலாம் என்ன இது அப்ளிகேஷன். ஒரு தடவை கிளிக் பண்ணிங்கன்னா MS word நமக்கு ஓப்பன் ஆகும். லாஸ்ட் ஒன், விண்டோஸ் கீயும் ஆர் கீயும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு winword.exe கீபோர்டில் விண்டோஸ் கீ ஆல்ரெடி சொல்லியிருக்கு. விண்டோஸ் கீயும் ஆர் கீயும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஏற்கனவே டைப் பண்ணி வச்சுருக்கிறதால இங்கே ஓப்பன் ஆகுது. அப்படியே என்ன பண்ணுறேன், ஓகே winword.exeன்றது கொடுத்துட்டு ஓகே கொடுத்தனாலும் MS word நமக்கு ஓப்பன் ஆகுது. ஓகே, சப்போஸ் எனக்கு இந்த இடத்துல இல்லைன்னு வச்சுக்கோமே, நான் என்ன பண்ணுறேன்னா அதை டெலீட் பண்ணிடுறேன். நான் வந்து அடிக்கடி அந்த MS வேர்டை ஓப்பன் பண்ணி டைப் பண்ணுவேன், எடிட் பண்ணுவேன், மாடிஃபை பண்ணுவேன். எனக்கு இங்கே ஐக்கான் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சுன்னா நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், வேர்டு அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல வேர்டுன்னு வருது இல்லையா, நீங்கள் அப்படியே லெஃப்ட் கிளிக் பண்ணால் ஓப்பன் ஆகும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ரைட் கிளிக் பண்ணுறேன்.
ஓப்பன் ஃபைல் லொக்கேஷன் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா அந்த ஃபைல் எங்கே இருக்கோ அந்த லொக்கேஷன் நமக்கு ஓப்பன் ஆகும். அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே இருக்கும். இங்கே நான் என்ன பண்ணுறேன்னா ரைட் கிளிக் பண்ணிக்கிட்டு send to desktop create shortcut கொடுத்தேன்னா இதுக்கான ஷார்ட்கட் என்ன எனக்கு என்ன ஆகும், டெஸ்க்டாப்பில் செட் ஆகிடும். இதுக்கப்புறம் நான் இங்கேருந்தே கூட என்ன பண்ணலாம், ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நான் இதெல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு இந்த டாஸ்க் பார்லேருந்து இந்த அப்ளிகேஷன் என்ன ஆகும், க்ளோஸ் ஆகிடும். எனக்கு அந்த மாதிரி வேண்டாம், டாஸ்க் பாரில் எப்போவுமே அந்த அப்ளிகேஷன் இருக்கணும் அப்படின்னா வெளியே இருக்கிற இந்த ஐக்கான் மேலே ரைட் கிளிக் பண்ணிக்கிட்டு pin to task bar, task பாரில் அதை பின் பண்ணிடு அப்படின்றத கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே என்ன ஆகும், அது பின் ஆகிடும். நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகும். நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டாலுமே கூட என்ன ஆகும், அது க்ளோஸ் ஆகாது அப்ளிகேஷன். அந்த டாஸ்க் பாரில் அப்படியே பின் ஆகிடும். நீங்கள் எப்போ வேணாலும் அதை திரும்ப திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி இருக்கிற விஷயங்களை கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நான் எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன் சார், வேர்டே இல்லை அப்படின்னா உங்கள் கம்ப்யூட்டரில் அந்த சாஃப்ட்வேரே இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா எம்எஸ் வேர்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆப்ரேட்டிங் சிஸ்டமோடு கொடுக்க மாட்டாங்க. ஒன்று, உங்கள் லேப்டாப்பில் யார் ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணாங்களோ அவங்க என்ன பண்ணணும், எம்எஸ் வேர்டுன்ற சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணி அதுக்கான லைசன்ஸ் கீழே இருக்குது, அதுக்கு சில ப்ராசஸ் இருக்குது, அதெல்லாம் போட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தா தான் உங்களால் ப்ராப்பராக யூஸ் பண்ண முடியும். அப்படி இல்லாமல் வெறுமனே ஓஎஸ் மட்டும்தான் போட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த லேப்டாப்பில் கம்பல்சரி வேர்ட் ஃபைல் இருக்காது, வேர்டுன்ற சாஃப்ட்வேர் இருக்காது. நீங்கள் தனியாக என்ன பண்ணணும், அதை வாங்கி இன்ஸ்டால் பண்ணாதான் யூஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்பாங்க ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது உங்கள் லேப்டாப்பில் ஓப்பன் ஆகுது, ஆனால் என் லேப்டாப்பில் எங்கே இருக்குதுன்னே தெரிலன்னுவாங்க. அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, உங்கள் லேப்டாப்பில் இல்லாமல் கூட இருக்கலாம். அப்போ அவங்களுக்கு சிம்பிளாக இந்த winword.exன்றதை போட்டு என்டர் கொடுங்க அப்படின்னா சர்ச் பண்ணி கொடுக்கும். பட் ரிசல்ட் ஓப்பன் ஆகாது. ரிசல்ட் ஓப்பன் ஆகலைன்னா என்ன அர்த்தம், அந்த பர்டிகுலர் லேப்டாப்லேயோ கம்ப்யூட்டர்லேயோ அந்த சாஃப்ட்வேர் இல்லைன்னு அர்த்தம். அவங்க அதை இன்ஸ்டால் பண்ணாதான் யூஸ் பண்ண முடியும். இன்னும் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்டால் பண்ணிட்டு இருப்பாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த வேர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பே பண்ணி வாங்கக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர். மேபி 30 டேஸ் வரைக்கும் ஃப்ரீயாக கொடுப்பாங்க யூஸ் பண்ணுறதுக்காக. ஒன்ஸ் அந்த 30 டே ட்ரையல் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறமா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாதான் யூஸ் பண்ண முடியும். அப்போ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருந்தாலுமே கூட ரிஜிஸ்டர்டு யூசர், லைசன்ஸ்டு யூஸராக இருந்தால் மட்டும்தான் இந்த அப்ளிகேஷனை யூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, வேர்டு அப்படின்றது ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட அப்ளிகேஷன். அதை வச்சுட்டு என்ன பண்ணுவோம், பேப்பரில் டைப் பண்ணுற வேலை என்னெல்லாம் இருக்கோ, பெரிய பெரிய கம்பெனியாக கூட இருக்கட்டும், அது எல்லாமே எம்எஸ் வேர்டில் தான் செய்வாங்க. ஈவன் ஒரு சின்ன ஸ்கூல் லெவல்லேருந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும், யாரோ ஒரு தலைவரோட பேரை கொடுத்து ஒரு ப்ராஜெக்ட் எடுத்துகிட்டு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்கள என்ன பண்ணுவாங்க, கூகுள்லேருந்து சர்ச் பண்ணி பிக்சரோ இல்லை ஒரு டேபிளேஷனோ அப்படி இல்லைன்னா ஒரு டெக்ஸ்ட் ஃபைல் எல்லாம் எடுத்து எம்எஸ் வேர்டில் போட்டு இதுலேருந்து தான் பிரிண்ட் எடுப்பாங்க. அப்போ தான் அந்த பிரிண்ட்டும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும்.
ரைட், அப்போ எம்எஸ் வேர்டை கம்ப்யூட்டரில் எப்படிலாம் ஓப்பன் பண்ணலான்ற அந்த மெத்தடை மட்டும் பார்த்துட்டு வாங்க. அடுத்தடுத்த லெசன்ஸில் இதை பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக பார்ப்போம். Thank you.